டைரக்டர் மாரி செல்வராஜுடைய இயக்கத்தில் துருவ் விக்ரமுடைய நடிப்பில் அடுத்ததாக வெளிவர இருக்கும் படம் தான் bison காளைமாடன். இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் நிறைய எதிர்பார்ப்போட வெளிவர இருக்கும் ஒரு படம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த படத்தில் பசுபதி, anupamaparameswaran, rajishavijayan உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் வந்து நடிச்சிருக்காங்க. நிவாஸ் கே பிரசன்னா அவர்கள் தான் இந்த படத்தில் மியூசிக் டைரக்டராக இருக்கார். ஸோ இந்த படத்திலிருந்து வெளிவந்த அனைத்து பாடல்களும் நல்ல வரவேற்பை வந்து பெற்றிருக்கு. இந்த படம் வருகிற பதினேழாம் தேதி வெளியாகுது இல்லையா? ரசிகர்கள் மத்தியில் ஏகப்பட்ட எக்ஸ்பெக்டேஷன்ஸ். இதில் இன்னொரு ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இயக்குனர் மாரி செல்வராஜோடைய குருநாதரும் பிரபல இயக்குனருமான ராம் அவர்கள் இந்த படத்தை வந்து பார்த்துட்டு ஒரு விமர்சனம் மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதாவது பை மாரி செல்வராஜ் இது வரைக்கும் எடுத்த படங்களில் இதுதான் தலை சிறந்த படைப்பு அப்படின்ற மாதிரி ராம் வந்து சொன்னாராம். இதை வந்து மாரி செல்வராஜே வந்து ஒரு பேட்டியில் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாரு. ஸோ இதன் மூலம் bison படத்தின் மேலே இருக்கும் எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரசிகர்கள் மத்தியில் இன்னமும் அதிகமாயிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.